வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது lankasriயின் செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் போல்ராஜ் சந்திரமதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்திய தேசிய புலனாய்விடம் சிக்கிய இலங்கை பெண்ணின் பரபரப்பு வாக்குமூலம், வெளிவரும் ரகசிய பணப்பரிமாற்றங்கள். சம்பத் மனம்பேரியின் வீட்டில் சிக்கிய முக்கிய ஆவணம், தீவிரப்படுத்தப்பட்டுள்ள விசாரணை. நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிரான பண மோசடி வழக்கு, நீதிமன்றம் இன்று பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. யாழ்ப்பாணம் என்பிபியின் வெற்றிலை பெட்டி அல்ல, சபையில் அர்ச்சுனாவின் நையாண்டி பேச்சு. போக்குவரத்து சட்ட விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை, எச்சரிக்கும் போலீஸ் அதிகாரி. கைது செய்யும் முன்னரே கதறிய முன்னாள் அமைச்சர், முன்னதாகவே பிணை கேட்டு நீதிமன்றில் கோரிக்கை. வரி விதிப்பு ஊடாக தொடர்ச்சியாக தாக்கும் டொனால்ட் ட்ரம்ப், மருந்துக்கு நூறு சதவீதம் வரி. ராஜஸ்தான் ராயல் அணியின் தலைமை பயிற்சியாளராக மீண்டும் குமார் சங்கக்கார.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
இனி தொடர்வன விரிவான செய்திகள். விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்த உமாகாந்தனின் கட்டளைப்படி மும்பையில் உள்ள வங்கியொன்றில் இருந்து அந்த அமைப்பினருக்கு நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாயை மாற்ற முயன்றதாக சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதான இலங்கை பெண் ஒருவர் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
இலங்கையிலிருந்து சுற்றுலா விசாவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சென்னைக்கு சென்ற லட்சுமணன் மேரி பிரான்சிகா என்ற நாற்பத்தைந்து வயதான பெண்ணும் அவரது நண்பர்களும் அண்ணா நகரில் வசித்து வருகின்றனர். இதன் பின்னர் லட்சுமணன் மேரி பிரான்சிகா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை விமான நிலையத்தில் இருந்து கர்நாடக மாநிலம் பெங்களூரு செல்ல முயன்றுள்ளார். அப்போது அவரை தமிழக கியூ பிரிவு போலீசார் சந்தேகத்தின் பேரில் கைது செய்தனர். தொடர்ந்து அவரின் நண்பர்கள் ஐந்து பேரையும் கைது செய்தனர். இந்நிலையில் என் ஐ ஏ என்ற தேசிய புலனாய்வு பிரிவு அதிகாரிகளின் விசாரணையில் லட்சுமணன் மேரி பிரான்சிகா மற்றும் அவரது நண்பர்கள் விடுதலை புலிகள் அமைப்புக்கு நிதி திரட்டும் பணியில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்துள்ளது. அதனால் லட்சுமணன் மேரி பிரான்சிகா உள்ளிட்டோர் மீது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பாக அமுலாக்கத்துறை அதிகாரிகளும் வழக்கு பதிவு செய்தனர். தற்போது சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள லட்சுமணன் மேரி பிரான்சிகாவிடம் அமுலாக்கத்துறையினர் விசாரணை நடத்திய போது அவர் அளித்துள்ள வாக்குமூலம் வெளியாகியுள்ளது. இதன்படி ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் தமது அமைப்பை சேர்ந்த உமாகாந்தன் தங்கியுள்ளார். அவர் பிறப்பித்த கட்டளைப்படியே தாம் செயல்பட்டு வந்தோம் என்று அவர் கூறியுள்ளார்.
மகாராஷ்டிரா மாநிலம் மும்பை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் அமிதா ஏ லொல்ஜி என்பவர் சேமிப்பு கணக்கு வைத்திருந்தார். அவர் இப்போது இறந்துவிட்டார். எனினும் லொல்ஜியின் வங்கி கணக்கில் நாற்பத்தி இரண்டு கோடி ரூபாய் இருப்பது உமாகாந்தனுக்கு தெரிய வந்தது. இந்த பணத்தை விடுதலை புலிகள் அமைப்புக்கு மாற்ற தாம் உட்பட ஐந்து பேரை கருவியாக பயன்படுத்தினார். லொல்ஜியின் பணத்தை இணையம் வாயிலாக தங்கள் அமைப்புக்கு மாற்ற முயன்றோம். அதற்காக போலி ஆவணங்கள் வாயிலாக லொல்ஜியின் பெயரில் சிம் அட்டையொன்றை வாங்கினோம். அதை பயன்படுத்தி பணத்தை எடுக்க முயன்ற போது எங்களின் திட்டம் தோல்வியில் முடிந்தது. இதனால் லால்ஜியின் வாரிசு தாமே என்பது போல சான்றிதழ் தயார் செய்தோம். இந்த சான்றிதழை பயன்படுத்தி பணத்தை எங்கள் அமைப்புக்கு மாற்ற சென்னையிலிருந்து பெங்களூரு சென்று அங்கிருந்து மும்பை செல்ல இருந்தோம். ஆனால் விமான நிலையத்தில் அதிகாரிகள் மற்றும் போலீசாரிடம் சிக்கிக் கொண்டோம் என்று அவர் பரபரப்பான ஒரு வாக்குமூலத்தை அளித்துள்ளார்.
சந்தேகத்திற்கிடமான இரண்டு கொள்கலன்கள் தொடர்பான முக்கிய ஆவணங்கள் பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் சம்பத் மனம்பேரி தங்கியிருந்த வீட்டில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன.
ஐஸ் என்ற போதைப்பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்களை கொண்டிருந்ததாக சந்தேகிக்கப்படும் இரண்டு கொள்கலன்களையும் துறைமுகத்தில் இருந்து விடுவிப்பதற்கான பணம் செலுத்தியதற்கான பற்றுச்சீட்டுகளும் ஆவணங்களில் உள்ளதாக போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த கொள்கலன்கள் தொடர்பான ஆவணங்கள் மித்தனியவைச் சேர்ந்த ஒருவரின் வசம் இருந்து கண்டெடுக்கப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பேரியின் கையடக்க தொலைபேசியும் அந்த நபரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அவருக்கு சொந்தமான நான்கு வங்கி அட்டைகளும் வீட்டில் இருந்து கண்டெடுக்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் என சந்தேகிக்கப்படும் இரண்டு கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து அகற்றுவதற்கோ அல்லது மித்தனியவிற்கு கொண்டு வருவதற்கோ சம்பத் மனம்பேரி ஈடுபடவில்லை என்று அவரின் வழக்கறிஞர்கள் பதினேழாம் திகதி நீதிமன்றில் தெரிவித்தனர். கொள்கலன்கள் தொடர்பாக உள்ளூர்வாசிகளின் எதிர்ப்பின் காரணமாக சம்பத் மனம்பேரி முன்வந்து அவற்றை எரிக்க நடவடிக்கை எடுத்ததாகவும் அவர்கள் மேலும் சுட்டிக்காட்டினர். இருப்பினும் சம்பத் மனம்பேரியிடம் விசாரணை நடத்தி விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் அவருக்கு தங்குமிடம் மற்றும் போக்குவரத்து வசதிகளை வழங்கிய ஒருவரை கைது செய்துள்ளனர். நீதிமன்றில் சரணடைவதற்கு முன்பு போலீசாரிடமிருந்து மறைந்திருந்த சம்பத் மனம்பேரி என அழைக்கப்படும் சம்பத் வன்னி ஆராய்ச்சிகை பேரிக்கு மின்சார சபை ஊழியர் ஒருவரால் இந்த வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன. சம்பத் மனம்பேரி வாட்ஸ்அப் மூலம் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளான பெக்கோ சமன், கெஹல் பத்ரபத்மே மற்றும் தெம்பெலி லஹிரு ஆகியோருடன் தொடர்பில் இருந்ததாக முன்னர் தெரிய வந்தது. இந்த நிலையில் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சம்பத் மனம்பேரியை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது.
இந்திய நிறுவனம் ஒன்றுடனான ஒப்பந்தம் குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷவிற்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பான அசல் வழக்கு அறிக்கையை வரவழைக்க நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
குறித்த வழக்கு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள அசல் வழக்கு அறிக்கையை வரவழைக்க நடவடிக்கை எடுக்குமாறு கொழும்பு உயர் நீதிமன்றம் இன்று பதிவாளருக்கு உத்தரவிட்டது. இந்த வழக்கு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி நதி அபர்ணா முதுருகொட முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பிரதிவாதி நாமல் ராஜபக்ஷ நீதிமன்றில் முன்னிலையானார். இதன்போது பிரதிவாதி நாமல் ராஜபக்ஷ சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் பிரதிவாதி கோரிய சில ஆவணங்கள் இன்னும் அவருக்கு அரசு தரப்பால் வழங்கப்படவில்லை என்று நீதிமன்றில் தெரிவித்திருந்தார். நியாயமான விசாரணைக்கு இந்த ஆவணங்கள் மிகவும் முக்கியமானவை என்று ஜனாதிபதி சட்டத்தரணி மேலும் குறிப்பிட்டார். இதற்கு பதிலளித்த முறைப்பாட்டாளர் தரப்பில் முன்னிலையான துணை சொலிசிட்டர் ஜெனரல் வசந்த் பெரேரா பிரதிவாதி கோரிய பெரும்பாலான ஆவணங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு வழங்க வழங்கப்பட்டு விட்டதாக நீதிமன்றில் கூறினார். பிரதிவாதி இன்னும் பெறாத ஆவணங்கள் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் விசாரணை மேற்கொண்டு வழங்கக்கூடிய ஆவணங்களை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த கட்டத்தில் பிரதிவாதிகள் கோரிய ஆவணங்களை மறுநாளுக்குள் உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதி தெரிவித்தார். இதன் பின்னர் நீதிபதி இந்த வழக்கை எதிர்வரும் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் திகதி விசாரணைக்கு முந்தைய கலந்தாய்வுக்கு அழைக்க உத்தரவிட்டுள்ளார். மேலும் கோட்டை நீதவான் நீதிமன்றில் நிலுவையில் உள்ள இந்த வழக்கின் அசல் வழக்கு கோப்பு இன்னும் தனது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என்பதை சுட்டிக்காட்டிய நீதிபதி அறிக்கையை உடனடியாக தனது நீதிமன்றத்திற்கு வரவழைக்க நடவடிக்கை எடுக்குமாறு உயர் நீதிமன்ற பதிவாளருக்கு உத்தரவிட்டுள்ளார். இலங்கையில் ரக்பியை ஊக்குவிப்பதாக கூறி இந்திய நிறுவனமான கிரிசிடமிருந்து எழுநூறு மில்லியன் ரூபாயை பெற்று பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்ததாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவிற்கு எதிராக சட்டமா அதிபர் இந்த வழக்கு தாக்கலை செய்திருந்தார்.
வடக்கு மக்கள் காணிக்காக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நான் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் கேட்ட கேள்விகளுக்கு அவர் முறையாக எந்த பதிலும் வழங்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இன்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் போக்குவரத்து மற்றும் துறைமுக விவகாரங்கள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பினார். இதன்போது அர்ச்சுனா யாழ் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் உள்ளிட்ட பல விடயங்களை தனது கேள்வியில் உள்ளடக்கியிருந்தார். இதன்போது சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தான் எழுப்பிய எந்த கேள்விக்கும் முறையாக பதிலளிக்கவில்லை என அர்ச்சுனா மேலும் தெரிவித்தார். அத்துடன் சண்டியன் இல்லாத இடத்தில் நொண்டியனும் சண்டியன்தான். யாழ்ப்பாணம் என்பது என்பிபியின் வெற்றிலை பெட்டியல்ல. நான் கேட்ட கேள்விகளுக்கு ஒரு பதில் கூட ஒழுங்காக வரவில்லை. வடக்கு மக்கள் காணிக்காக சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை சரி முன்னெடுக்கப்பட்டுள்ளதா என கூறுங்கள் பார்ப்போம் என்று அர்ச்சுனா தனது கேள்விக்கணைகளை இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எழுப்பியிருந்தார்.
போக்குவரத்து சட்ட விதிமுறைகளை மீறுபவர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் எஃப் யூ ஊட்லர் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் நாட்டில் ஒன்பதாயிரம் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அவர்களுக்கு அனைத்து போக்குவரத்து விதிமீறல்களையும் கடுமையாக கையாளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வேகமாக, பொறுப்பற்ற மற்றும் ஆபத்தான வகையில் வாகனங்களை செலுத்துதல் போன்றவற்றை கண்காணித்தல் மற்றும் வாகனங்கள் உரிய முறையில் பயன்படுத்தப்படுகின்றனவா என்பதை அறிய விசேட குழுக்கள் தினமும் பணியில் ஈடுபடுத்தப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அண்மைய காலங்களில் போக்குவரத்து தொடர்பான விதிமீறல்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். மதுபோதையில் வாகனம் செலுத்துதல், அதிக வேகம் உள்ளிட்ட காரணங்களினாலேயே அதிகளவான விபத்துக்கள் ஏற்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதே நேரம் ஆண்டுக்கு சராசரியாக முப்பத்தெட்டாயிரம் வீதி விபத்துக்கள் பதிவாவதாக உலக வங்கி குறிப்பிட்டுள்ளது. இந்த விபத்துக்களில் சுமார் மூவாயிரம் பேர் உயிரிழப்பதுடன் எட்டாயிரம் பேர் காயமடைவதாகவும் உலக வங்கியின் தரவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டில் தான் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தனக்கு பிணை வழங்குமாறு முன்னாள் அமைச்சர் மனுச நாணயக்கார மனு ஒன்றை சமர்ப்பித்துள்ளார்.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவால் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் தன்னை பிணையில் விடுவிக்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பு தலைமை நீதவான் இந்த மனுவை பரிசீலித்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் பணிப்பாளரை பிரதிவாதியாக குறிப்பிட்டு குறித்த மனு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் இரண்டாம் திகதிக்கு முன்னர் மன்றில் உண்மைகளை முன்வைக்குமாறு அவருக்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்கும் இஸ்ரேல் அரசுக்கும் இடையிலான விவசாயத்துறை வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் திகதியன்று கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின்படி இலங்கை தொழிலாளர்களை இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்பியது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்யப்பட வேண்டியுள்ளதாக அவர் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவிற்கு கடிதம் மூலம் அழைக்கப்பட்டிருந்தார். இது தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அவர் ஆணைக்குழுவிற்கு அழைக்கப்பட்டிருந்த போதிலும் அவர் வெளிநாட்டில் இருந்ததால் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகவில்லை. எனவே மேற்கூறிய விடயங்கள் தொடர்பாக இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வாக்குமூலம் அளிப்பதற்காக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணைக்குழுவின் ஜாவத்த வீதி கெப்பட்டிபோல மாவட்டத்தில் உள்ள பழைய தேசிய அடையாள அட்டை அலுவலக கட்டிடத்தின் இரண்டாவது மாடியில் அமைந்துள்ள ஊழல் விசாரணை பிரிவு நான்கில் முன்னிலையாகுமாறு முன்னாள் அமைச்சருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவால் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
இந்த வரி விதிப்பு எதிர்வரும் அக்டோபர் மாதம் முதலாம் திகதி முதல் நடைமுறைக்கு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இறக்குமதி செய்யப்படும் அனைத்து உரிமம் பெற்ற மருந்துகளுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்கப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்துள்ளார். அத்துடன் மருந்து நிறுவனங்கள் தங்களது உற்பத்தி கூடங்களை அமெரிக்காவில் நிறுவ வேண்டும் எனவும் அது கட்டுமானத்தில் இருந்தால் அவர்களுக்கு இந்த வரி விதிப்பில் விலக்கு அளிக்கப்படும் எனவும் டொனால்ட் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். இந்த அதிரடி அறிவிப்பு இந்திய மருந்து ஏற்றுமதி வணிகத்தில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இறக்குமதி செய்யப்படும் சமையல் அறை மற்றும் குளியல் அறை பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரியும் தளபாடங்களுக்கு முப்பது சதவீத வரியும் விதிக்கப்படும் என அமெரிக்க ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு மற்றும் உள்நாட்டு உற்பத்தி செயல்முறையை கருத்தில் கொண்டு இந்த வரி விதிப்பை அறிவிப்பதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ட்ரம்பின் இந்த புதிய அறிவிப்பு அமெரிக்காவில் பணவீக்கம் மற்றும் பொருளாதார ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று வணிகத்துறை வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர்.
இந்தியன் பிரீமியர் லீக் தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தலைமை பயிற்சியாளராக குமார் சங்கக்கார மீண்டும் பொறுப்பேற்க உள்ளார்.
குமார் சங்கக்கார இலங்கை அணியின் முன்னாள் துடுப்பாட்ட ஜாம்பவானும் கிரிக்கெட் உலகின் மிக சிறந்த வீரர்களில் ஒருவரும் ஆவார். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கிரிக்கெட் நடவடிக்கைகளின் தலைவராக தற்போது சங்கக்கார செயல்பட்டு வருகிறார். அணி நிர்வாகம் அண்மையில் மேற்கொண்ட அறிவிப்பின்படி அவர் தனது தற்போதைய பொறுப்புடன் சேர்த்து அணியின் தலைமை பயிற்சியாளராகவும் செயல்பட உள்ளார். சங்கக்காரவின் வழிகாட்டுதலில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி கடந்த சில ஆண்டுகளாக சிறப்பான முன்னேற்றத்தை கண்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இறுதிப் போட்டி வரையிலும் முன்னேறியது குறிப்பிடத்தக்கது. அணியின் இளம் வீரர்களுக்கு வழிகாட்டியாகவும் நிர்வாக தலைவராகவும் இருந்து வரும் சங்கக்கார இப்போது தலைமை பயிற்சியாளராகவும் களமிறங்குவது அணிக்கு மேலும் பலம் சேர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இத்துடன் lankasriயின் செய்திகள் நிறைவடைகின்றன.
கேரளா வசிய மையம் எந்தவிதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.